ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
ஓம் சண்முகாய. நமது ஆன்மீக நாயகன் சண்முகனின் பேரருளால் அருணகிரிநாதர் அருளிய கந்தர் அலங்காரத்தை தொடர்ந்து KANDHAR ANDHAATHI என்ற தொகுப்பினை மீண்டும் தொடர்கிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Muruga கரோகரா, வள்ளிமலான கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா. இந்த தெய்வீக இறை அருட்பகுதி எழுபத்தி ரெண்டில் அருணகிரிநாதர் அருளிய KANDHAR ANDHAATHI பாடல் எழுபத்தி இரண்டு திருமதி ரேவதி சங்கரன் அவர்களின் இனிய தெய்வீக இசை குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan.
சிந்துர வித்தகவாரும் புகர் முகத் தெய்வ வெள்ளை சிந்துர வித்தக வல்லி சிங்கார செந்தூர குன்றன் சிந்துர வித்தக முக்திக்கு மாய் நின்ற செல்வதுஞ்சா சிந்துர வித்தக நம்போலும் இங்கிளந்திங்களுமே.
இறை அருட்செல்வர் திரு அருணகிரிநாதர் அருளிய KANDHAR ANDHAATHI பாடல் எழுபது பதிவுரை, பொழிப்புரை மற்றும் விளக்க உரை. சிந்துர கோலம் தீட்டிய இத்தகவு இந்த அழகு ஆறும் நிறைந்திருக்கின்ற புகர் முக புள்ளியை உடைய முகம் பொருந்திய தெய்வ வள்ளி செந்திய தெய்வீகமாகிய ஐராவணத்துடை வளர்ந்தவளும் வித்தக அற்புதமான அழகை உடையவளும் ஆகிய வள்ளி சிங்கார கொடி போன்ற தெய்வயானிக்கு இன்பம் பயப்பவனே. செந்தூர செந்தில் பதியானை குன்றம் கிரௌஞ்சி மலையை சிந்தி சிதறி அடித்த உர வலிமையை உடையவனே. வித்தக ஞானமூர்த்தியே முத்திக்கும் ஆய் நின்ற முதலில் இவன் மோட்சத்திற்கு தகுதி உள்ளவனா என ஆராய்ச்சி செய்து விட்ட பிறகு இவன் தக்கவன் என அறிந்தவுடன் தாய் போல் அருள் செய்து முத்தி வீட்டை அடைய செய்தவனே. ஆய் ஆராய்ச்சி ஆய் தாய். தூஞ்சா சிந்தி கடல் ஓயாமல் முழங்குகிறது. இங்கு இளம் திங்களுமே இந்த இடத்தில் பிறை சந்திரனுமே ரவித்தகனம் போலும் சூரியகாந்தி போலும் இருக்கிறது. பொழிப்புரை.
குங்குமம் தீட்டியுள்ள முகத்தை உடைய ஐராவதத்தால் வளர்க்கப்பட்ட தேவயானையின் மலானவே, முத்திக்கு வித்தகனை, கிரௌஞ்சி மலையை அழித்த செந்தில் பதியானை, சர்வஞானனை, கடல் ஓயாமல் முழுகியும் சந்திரன் வெப்பத்தை தந்தும் என்னுடைய விரக தாபத்தை அதிகரிக்க செய்வதை நீ ஆராய்ந்து அருள். தமிழ் இலக்கணத்தில் இடைநிலை தீபம் எனப்படும் சொல் அணி இங்கு கையாளப்படுகிறது. ஆ என்கிற அட்சரம் முதல் ஆராய்ச்சியும் பின்பு தாயையும் குறிப்பதால் இது இடைநிலை தீபம் என்ற அரிய கருத்துக்களை சொன்ன திரு அருணகிரிநாதர் புகழ் வாழ்க வளர்க ஓங்குக என்று கூறிக்கொண்டு மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான கரோகரா, கச்சியம்பதி சண்முகநாதன் கரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.